உயர்கல்வி பயில ரூபாய் 10 லட்சம் கடனுதவி. உள்நாட்டில் உள்கல்வி நிலையங்களில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ரூபாய் 10 லட்சம் வரை கடன் வழங்கப்படும். இதன்படி ஆண்டுக்கு 1 லட்சம் பேருக்கு கடன் வழங்கப்படும். 2024 மற்றும் 25ஆம் ஆண்டின் பட்ஜெட்டில் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாடு ஆகியவற்றிற்கு ரூபாய் 1.48 லட்சம் கோடி ஒதுக்கீடப்படும் என நிதியமைச்சர் அறிவித்துள்ளார். இந்த கடன் உதவியை பொறுத்தவரைக்கும் தள்ளுபடி செய்யப்படும் என்ற எந்த ஒரு அறிவிக்கையும் கிடையாது. ஆனால் கடன் உதவிக்கான தொகை என்பது 10 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே கல்வி கடன் பெற்றவர்களுக்கு அந்த கல்வி கடன் ரத்து செய்யப்படும் என எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்கப்படவில்லை. இது புதிதாக கல்வி கடன் பெறுபவர்களுக்கான அறிவிப்பாகவே அமைந்திருக்கிறது. ஏற்கனவே கல்வி கடன் பெற்றவர்களுக்கு வட்டி விகிதத்தில் கூட தள்ளுபடி செய்யப்படவில்லை. இது முழுக்க புதிதாக கல்வி கடன் பெறுபவர்களுக்கு மட்டுமான அறிவிப்பாக அமைந்துள்ளது.